Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 15. காலையில் முதல்ல கண்ணு முழிச்சு பார்த்தது மீனாட்சி தான். அவ நியாயப்படி இன்னைக்கு சூரியன் கண்ணு முழிக்கக்கூடாது. கண்ணுக்கு எதிராக பாறை மேலே பளியஞ்சித்தன் ஒத்த காலில் நின்று அம்பு பூட்டி கண்ணை மூடி தவத்தில் இருந்தான். கூரான அம்பு முனையில ஆழகால விஷத்தோட அனல் பறந்துச்சு. அவனோட உடம்புல வலது பக்கம் வானத்தோட சிவப்பு நிறம் பிரதிபலிச்சது. விதிப்படி சூரியன் எந்திரிக்க பளியஞ்சித்தன் கண்ணை திறக்க சரியா இருந்துச்சு. பாறையிலிருந்து இறங்கி வில்லையும் அம்பையும் ஜமீன்தாருக்கு பக்கத்துல வச்சான். இன்னும் ஜமீன்தார் எந்திரிக்கல. பளியஞ்சித்தன் முதல் வேலையா ஒரு கருப்பு துணியை எடுத்துக்கிட்டு மீனாட்சிக்கு பக்கத்துல வந்தான். மீனாட்சி, இன்னைக்கு நடக்கிறது எதையும் நீ கண்ணால பார்க்க கூடாது. நானே ஆகாரம் தயார் செய்கிறேன். தேசாந்தரமெல்லாம் சுத்தி நான் சேர்த்து வச்சிருக்கிற ஞானத்துக்கு இன்னைக்கு தான் தீட்சண்யம் கிடைக்க போகுது. ஜமீன்தார்கிட்ட அம்புட்டையும் கேட்க போறீங்களா? புருஷ முகரேகையை ஆர்வத்தோட பார்த்து கேட்டா மீனாட்சி. பயப்படாத, ஜமீன்தார்கிட்ட நான் பக்குவமா சம்பாஷிக்கிறேன். உன் வயிற்றுல இருக்கிற சிசு அரண்மனை அத்தாட்சியோட பிறக்கும், கவலைப்படாத, தெகிரியமா இருன்னு சொல்லி மீனாட்சியோட கண்ணு புருவங்களுக்கு நடுவுல முத்தம் வச்சான். மீனாட்சி வயிற்றுல இருந்த சிசு சிலுத்துச்சு. கண்டமனூர் அரண்மனை வாசல்ல இருந்த கொன்ற மரமும் அதே நேரம் சிலுத்துச்சு. மீனாட்சியோட கண்களை கருப்பு துணியால கட்டினா பளியஞ்சித்தன். ஜமீன்தாரு முறுக்கு விட்டு புது தெம்போட எந்திரிச்சாரு. மீனாட்சியோட கண்ணுல இருந்த கருப்பு துணியத்தான் முதல்ல விசாரிக்கிறாரு. அது ஒரு விரதம்னு பளியஞ்சித்தன் சொல்லி சமாளிச்சான். இன்னைக்கு கருப்பு நாள்னு ஜமீன்தாருக்கு அப்ப தெரியாது. கடமைகள் அம்புட்டையும் முடிச்சிட்டு குடிசையை கடந்து நடந்து போய் வேங்கை மரத்துக்கடியில உட்காந்தாங்க. பளியஞ்சித்தன் தயக்கம் இல்லாம ஆரம்பிச்சான். சாமி, நீங்க அரசர் குலம், தெய்வத்துக்கு சமமானவர். நான் யாசிக்கிறது எல்லாமே உங்களுக்கு கோபத்தை தூண்டும். ஆனா நீங்க சாந்தமா இருந்து நம்ம நட்பை உறுதிப்படுத்துற சமயம் இன்னைக்கு தான் வந்திருக்கு. காரணம் இல்லாம காரியங்கள் கிடையாது. யாசகமானாலும் தனக்குன்னு யாசிப்பது இகழ், உலகத்துக்குன்னு யாசிப்பது புகழ். செயல் ஒண்ணுதான், ஆனா கருத்துகள் வேற வேற இல்லையா? சிவபெருமான கல்லால அடிச்ச சாக்கிய நாயனாரையும், வில்லால அடிச்ச விஜயனையும், பெரம்பால அடிச்ச அரிமர்த்தன பாண்டியனையும், காலால மிதிச்ச கண்ணப்பரையும் காத்து அருள் செஞ்சார். ஆனா அதே சிவபெருமான பூவில்ல வளைச்சி புஷ்ப கணைகளா வீசின மன்மதனை நெருப்பு கண்ணு திறந்து எரிச்சு கொன்னார். தெய்வத்தை மயக்கச் செய்யணும்னு மன்மதனோட நோக்கமா இருந்துச்சு. ஜமீன்தார் நெத்திய சுருக்கி, புதிர் வேணாம், உன்னோட நட்பு வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. சாமி, உங்களை சொல்லால அடிக்கிறேன்னு தவறா நினைக்கக்கூடாது, சாந்தமா கேளுங்கன்னு சொன்ன பளியஞ்சித்தன் ஒரு விதையை எடுத்து முன்னால வச்சான். அவனே தொடர்ந்து, இந்த மீனாட்சி யாரு தெரியுமா? உங்க வம்சத்துல வந்த ஒரு ஜமீன்தாருக்கு பிறந்தவ தான். அதனால மீனாட்சிக்கு தாய் மாமா மாதிரி நீங்க தான் இருந்து உபகாரம் செய்யணும். அவ வகத்துல பிறக்க போற சின்ன மீனாட்சி உங்க வம்சத்துக்கு துணையா இருக்க போறா. இனி எத்தனை காலத்துக்கு நாங்க இந்த அத்துவான காட்டத்துல ஐயாத வாசம் வாழ முடியும்? உங்க குடும்பத்துல ஒன்னா எங்களையும் சேர்க்கணும். ஜமீன்தார் கண்ணை சுருக்கினாரு. அப்புறம் பழையஞ்சித்தன் ரெண்டாவது விதையை எடுத்து முன்னால வச்சான். இந்த வருச நாட்டு மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த எங்க இனத்து பழையர்க இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பல்லக்கு தூக்கிகளா இருப்பாங்க? பழையர்க கண்டுபிடிச்ச வேலப்பர் கோயிலுக்கு பண்டாரகர்கள் பூசாரிகளா இருக்காங்க. அவங்கள ஒதுக்கி போட்டு பழையர்களுக்கு வேலப்பர் கோயில் பூசாரி உரிமையை பட்டம் எழுதி தரணும். அப்புறம் மூணாவது விதையை எடுத்து முன்னால வச்ச பழையஞ்சித்தன், சாமி, உங்களோட ஜமீன் அதிகாரத்துல என்னை பிரதானியா நியமிச்சு ஜனங்களுக்கு என் முகத்தை ருசுப்படுத்தி போடணும். அரியநாதர் மாதிரி உங்களுக்கு பக்கபலமா இருந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நிலங்களை எல்லாம் நான் செழும்பாக்குறேன் மடமடன்னு சொன்ன பழையஞ்சித்தன் கண்ணை மூடி மௌனமாயிட்டான். ஜமீன்தார் பழையஞ்சித்தனை கூர்மையா பார்த்தாரு. அவன் முகத்துல எந்த உணர்ச்சியும் கண்டுபிடிக்க முடியல. பூசணிக்காய்க்கு ஒரே விதன்னு ஆரம்பிச்ச சங்காத்தம் தேனு தினமாவனு பல்கி பெருகி மீசலாவுலு சின்னமன நாயக்கர் செத்த பிறகு பழையஞ்சித்தனோட அஞ்ஞாத வாசத்தால ஜமீன்தாரு கத்துக்கிட்ட வித்தை அம்புட்டும் தானே கண்டுபிடிச்ச வித்தைன்னு ஜனங்களை நம்ப வைக்கிற அளவுக்கு வளர்ந்து போச்சு. இனிமேற்பட்டு வருச நாட்டு மலையில பழையஞ்சித்தன் இன்னும் உசுரோட தான் இருக்கான், அவனோட ஜமீன்தாருக்கு சங்காத்தம் தொடருதுன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? ஜமீன்தாரு, நீ கேட்கறதெல்லாம் வாஸ்தவம் தான், இதையெல்லாம் செய்யலைன்னா என்ன மறுவார்த்தை வச்சிருக்கேன்னு அமைதியா கேட்டாரு. நீங்க கத்துக்கிட்ட வித்தை முதற்கொண்டு கொசுக்கடியை கட்டி போட்ட மந்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் கட்டுப்பிரிச்சு போடுவேன்னு தயங்காம சொன்னான். ஜமீன்தார் கோபத்தை அடக்கி நிதானத்தை வரவழைச்சுக்கிட்டாரு. நீ கேட்கறது அம்புட்டும் நியாயமானது தான், எது நல்லதோ அதை நேர்த்தியா செய்து போடுறேன்னு ஒரு மூடு மந்திரமா சொன்னாரு. சந்தோஷப்பட்ட பழையஞ்சித்தன், சாமி, உங்களுக்கு நேற்று ஒரு கிளி கொடுத்தேன்னு இல்லையா, அது மாதிரி இன்னைக்கு ஒரு முயல் தரப்போறேன். அதை என் உசுரா நினைச்சு வளர்த்தேன், அதோட மகிமையை சொல்றேன்னு சொன்ன பழையஞ்சித்தன் குடிசைக்கு பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருந்த முயலை பிடிச்சிக்கிட்டு வந்தான். ஜமீன்தார்கிட்ட கொடுக்க போகும்போது முயல் நழுவி தாவி ஓட்டம் பிடிச்சு பாறைகளுக்கு நடுவுல கிணறு மாதிரி இருந்த பள்ளத்துல வழுக்கி உள்ள விழுந்துச்சு. பழையஞ்சித்தனுக்கு ஏதோ தன்னோட உசுறு நழுவி போற மாதிரி கெட்ட சகுனமா தெரிஞ்சது. இருந்தாலும் ஜமீன்தார் மேல நம்பிக்கை வச்சு அந்த பள்ளத்துல கவனமா இறங்கி தண்ணியில விழுந்த முயலை தூக்குற போது அந்த தண்ணியில ஜமீன்தாரோட பிம்பம் வில்லு அம்போட அல அலையா தெரிஞ்சது. அழகால விஷத்துல கூர்முனை கட்டுன அம்பு அனலா பறந்தடிச்சு வந்து பழையஞ்சித்தனோட உச்சந்தலையில ஆழமா பொளந்துச்சு. அதே சமயம் அரண்மனையில இருந்த கொன்ற மரம் ஒரு ஆட்டம் ஆடி பழையஞ்சித்தன் தலையில இருந்து சூடான ரத்தம் கொதிச்சு தெரிச்சு எரிமலை குழம்பு மாதிரி விசிறி அடிச்சது. அந்த விஷ அம்பு ஒவ்வொரு நூலா அவனோட தலைக்குள்ள இறங்க ஆரம்பிச்சது. ஜமீன்தார் இடுப்புல கை வச்சு பழையஞ்சித்தனை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு கையால அம்பை பிடிச்சுக்கிட்டே பழையஞ்சித்தன், சாமி, விதி வலியது. உங்க கையால என் தலை போற சமயம் இன்னைக்கு தான் ஏற்கனவே எனக்கு தெரியும். அதை மாத்தி காட்டணும்னு எவ்வளவோ முயற்சி செய்தேன். விதிக்கிட்ட நாம ரெண்டு பேரும் தோத்து போனோம். இது நானே தயாரிச்ச ஆழகால விஷம், வலி இருக்காது. ஆனா என் ரத்தத்துல முழுசா கலந்ததும் நான் பஸ்பம் ஆயிடுவேன்.
என்ன அம்பு ஏவி அடித்ததில் எனக்கு வருத்தம் இல்லை. அரச மரத்தை வெட்டுனா அதுக்கு பேர் விறகு, சந்தன மரத்தை வெட்டுனா அப்பவும் அதுக்கு பேர் சந்தன மரம் தான். என்னோட நட்பை யாரும் குறை சொல்ல முடியாது. நட்பு தான் விதியை மாற்றக்கூடிய சக்தியான ஆயுதம். அந்த நட்பை அலட்சியப்படுத்திட்டீங்க. மனுஷர்களுக்கு நட்பு மாதிரி வேற என்ன ஆபரணம் இருக்க முடியும்? நண்பனுக்கு தீம்பு வரப்போகுது, அதை நீக்க கூட இருந்து துன்பப்படுறது தான் நட்பு. முகம் வாடலாம், நண்பனோட மனசு வாடக்கூடாது. ஆராய்ச்சி செஞ்சு பழகின நண்பனை அப்புறம் சந்தேகப்படக்கூடாது. எனது நண்பராகிய உங்களுக்கு உங்களோட செய்கைக்கு உங்களோட அறியாமையானோ என் மேலே உள்ள மிகுதியான உரிமையனோ எப்படி எடுத்துக்க முடியும்? ஊழ்வினைன்னு எடுத்துக்கிறேன். விதி வலியது. இந்த பாதக காரியம் நடந்ததுக்கு நானே தான் காரணம். கலிங்க நாட்டில் கபிலபுரத்திலிருந்து சங்கமம்னு ஒரு நகை வியாபாரி சிங்கபுரம் வந்து நகை வாணிபம் செய்தான். அவனோட பகைவன் இன்னொரு நகை வியாபாரி பரதன். அந்த பரதன் அரசர்கிட்ட போய் சங்கம பகையரசனோட ஒற்றன்னு போய் சொன்னான். சிங்கபுர மன்னர் ஆராயாம கோபம் வந்து சங்கமனை கொன்னு போட்டாரு. சங்கமனை கொல்றதுக்கு காரணமாக இருந்த பரதன் தான் மறுபிறவில கோவலனா பிறந்தான். கண்ணகியோட கால் சிலம்பு விற்க போனவன் கல்வன்னு சொன்னி பாண்டி மன்னரால கொலையுண்டு மாண்டு போனான். அது மாதிரி தான் நான் போன பிறவில அரியநாதரா பிறந்து எத்தனை பேர் தலையை எடுத்துருப்பனோ, இந்த பிறவியில உங்க கையால என் தலை போறதும் முன் செய்த தீவினை தான் காரணம். ஆனா விருந்தோம்பலுக்கு இலக்கணமா இருந்த என் பதிவிரதை மீனாட்சி முகத்துல நீங்க எப்படி முழிக்க போறீங்க? அவ வயிற்றுல வளர்ற சிசுவுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? அவளோட சாபத்துக்கு முன்னாடி நீங்க நிக்க முடியுமா? சாபக்கட்டு பாவம் என் பொண்டாட்டிக்கு சேரக்கூடாது. என் சிசுவை பார்க்காம நான் எப்படி சாக போறேனோ அதே மாதிரி நீங்களும் உங்க வம்சாவளியும் 3 தலைமுறைக்கு சிசுவை பார்க்காமலேயே உறவு வந்து போகும். இது வேலப்பர் மேல் ஆணை. வில்லத்து விசையத்து கள்ளத்து கருமலையத்து கொடியத்து கொன்னவன் உயிரத்து ஆண்ணவன் ஊன்னவன் அத்தனை பேரும் சொல்லத்து சொன்னவன் நாவத்து கருமுளைச்சி பட்டமரம் தழைச்சி தகப்ப முகத்துல புள்ள முழிக்காம புள்ள முகத்துல தகப்ப முழிக்காம வம்சாவளியத்து தலைமுறையத்து அந்த காடே எதிரொலிச்சி அடங்க பழையஞ்சித்தன் உருகி உருகி பஸ்பமாகி போனான். அரண்மனையில் இருந்த கொன்ற மரத்தோட இலைகள் அம்புட்டும் உருகி கண்ணிமைக்கிற நேரத்துல அது பட்ட மரமாச்சு. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 15 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 16 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.